என்ன என்னன்னே தெரியல, ஒன்றும் சொல்லலை, கொண்டாந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க.
இங்கே பாருங்க, ஊசி போட்டு வந்துச்சா அடிபட்டு வந்துச்சான்னு தெரியல,
புடிச்சுக்கோ.
ம்.
ஃபுல்லாக சலம் ஆயிடுச்சு. அது ஊசி போட்டாங்களா இல்லை சலம் இது பண்ணுதான்னு தெரியல, செப்டிக் ஆயிடுச்சு.
ம். ம்.
இப்போ வந்து இந்த பக்கம் ஃபுல்லாகவே
ம்.
புழு வச்சு போய்
ம்.
டியூமர் வந்து ரொம்ப மோசமான கண்டிஷனில் தான் இருக்குது.
ம்.
கிட்னி பிளட் டெஸ்ட்டே எடுக்காமல் சொல்கிறேன், 10க்கு மேலே தான் கிரியாட்டின் லெவல் இருக்கும். இவங்களுக்கு 2 தான் இருக்கணும், பட் 10க்கு மேலே இருக்குது. ஏஜ் இவளுக்கு ஆல்மோஸ்ட்டு 12 இல்லை 13 இருக்கும். பல்லு எல்லாமே போயிடுச்சு, 12 வயசுக்கு மேலே தான் இருக்கும். இருக்கிற வரலும் சாப்பாடு போட்டு கிலோ தாங்க மாட்டாங்க.
இது ஆப்ரேஷன் பண்ணி எடுக்க முடியாது. ஆ, அதான் அதுக்கு தான் மெடிசன்லாம் கொடுத்துருக்காங்க. கிட்னி தான் சரியாகிறதுக்கு
கிட்னி அஃபெக்ட் ஆகிருக்கு. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா டெய்லி குளுக்கோஸ் போடணும். டெய்லி குளுக்கோஸ் எப்படி போட்டாலும் உங்களோட ஏஜுக்கு இது ரெக்கவர் ஆகிறது கஷ்டம்.
டெய்லியும் குளுக்கோஸ் தான் போட சொல்லியிருக்காங்க. ம்.
ஓகேவா? ஸோ நல்ல இன்ஃபெக்ஷன், ஹெவி இன்ஃபெக்ஷனில் இருக்கு.
5 நாள் ஊசி போட்டிருக்கேன், 6 நாள் போட்டிருக்கேனே பிறந்த நாட்டில்.
ம்.
6 நாள் போட்டிருக்கேன். எல்லா மெடிசனும் இருக்குது, வச்சுருக்கேன்.
ம்.
சீட்டெல்லாம் போட்டிருக்கேன்.
இது ஆல்மோஸ்ட் 13 வயசு 14 வயசுக்கு மேலே தான் இருக்குது.
எல்லாம் எடுக்குது.
பல்லு எல்லாமே போயிடுச்சு.
ம். ம்.
கிட்னி வந்து 10க்கு மேலே தான் இருக்கும் கிரியாட்டின் லெவல். வாடையை வச்சு சொல்கிறேன் நான்.
ம்.
ஏன்னா பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, 10க்கு மேலே தான் இருக்கும் கிரியாட்டின் லெவல்.
ம்.
இப்போ நீங்கள் இது வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகாமல் பண்ணணும் அப்படின்னா டெய்லி குளுக்கோஸு, ஒன்லி குளுக்கோஸ் மட்டும் ஐவியில் போட்டுட்டு அது சாப்பிட்றதுக்கு கிட்னிக்கு உள்ள டயட் என்னவோ அந்த மாதிரி டயட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தோம் அப்படின்னா ஒரு வேளை உங்களோட வில் பவரில் வெளியில் வந்துச்சுன்னா வரலாம்.
ம். ம்.
இந்த இது ரெக்கவர் ஆகி எந்திரிச்சு நடக்க ஆரம்பித்த பிறகு இன்னொரு வாட்டி பிளட் எடுத்து நம்ம செக் பண்ணிவிட்டு அடுத்து சர்ஜரிக்கு போகலாம்.
ம். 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 அவ்வளோ வேலை இருக்கு. ஆமாம்.
நீங்கள் இன்றைக்கி நாளைக்கெல்லாம் முடியாது. ஒரு மாதமாவது நீங்கள் ரெக்கவரி எப்படின்றத 2-3 நாள் போட்டால் தான் தெரியும். அதுவும் வாமிட் இருக்கா?
வாமிட் இல்லை இப்போ ஒரு வாரம், இப்போ 2-3 நாளாக வாமிட் இல்லை.
வாமிட் இல்லை.
ஓ, இதுதான் கொடுக்குறேன், மோர் தான் ஆற்றி ஆற்றி கொடுக்குறேன், தண்ணி கொடுக்குறேன்.
ம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஓட்டை
இது யார் கடிக்க? இது கடிச்சிருக்கா?
ம்.
வலி தாங்க முடியாமல். இங்கே பாருங்க,
ஆ, ஏன் இப்படி ஓட்டையா இருக்கு?
இங்கே பாருங்க,
ஆமா,
இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணாங்க, குளுக்கோஸை ஊற்றி ஊற்றி க்ளீன் பண்ணாங்க, ஓட்டை போட்டு அவங்களே புழு கிழு வச்சிடாம.
இங்கே பாருங்க. இது ஆரம்பத்திலேயே பண்ணியிருந்தா
ம்.
நம்மக்கிட்ட ஒரு வாரம் தான் ஆகுது புள்ள வந்து.
சூப்பராக இருக்கும், சூப்பராக ரெக்கவர் ஆகிருக்கும்.
ம்.
பால் எந்த ஏரியா?
இங்கே தான் தஞ்சாவூரில் தான் கொடுத்தாங்க.
பாருங்க, இந்த பாருங்க, இங்கே அமுக்கவுமே சலம் இருக்கு பாருங்க.
சீனிவாசபுரத்துலேருந்து கொடுத்தாங்க எனக்கு. ம்.
ஃபுல்லாக ஒரு ஒரு கட்டியுமே சலமாக இருக்குது. அப்படியே உறுத்தும் இதுக்கு. இங்க பாருங்க.
ஆமாம், வலிக்க போகுது. எவ்வளோ கஷ்டம் தாங்குவா.
ம்.
இதுக்கு நான் வேணால் இப்போ ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்டு ஆன்டிபயோட்டிக் சலம்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ஆன்டிபயோட்டிக்கு குளுக்கோஸும் நம்ம போடுவோம்.
ம். ம்.
இல்லை ஒரு பிளட் எடுத்து பார்த்துட்டு குளுக்கோஸ் இருக்கான்னு எடுத்துருக்கா?
நேற்று தான் பிளட் டெஸ்ட்டு கொடுத்தாங்க. 21, 21க்கு மேலே போயிட்டான் வெள்ளை அணுக்கள்.
அது அவங்களும் சொன்னாங்க.
ஏன் இன்னைக்கு நல்லா இருக்குதே. இந்த ஆட்டோவில் வரப்ப எந்திரிச்செல்லாம் பார்த்துச்சே வேடிக்கை.
எல்லாம் பார்க்கும். ஒரு 5 நாளாவது ஆன்டிபயோட்டிக் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்செட் பண்ணிக்குதா அது ஆன்டிபயோட்டிக்? அவங்க பண்ணலைன்னு சொன்னாங்க. அதனால தான் இப்போ நான் உங்கள்கிட்ட டவுட்டு கிளியர் பண்ணிக்க வரேன்.
அதுதான் போட்டுட்டு நம்ம திரும்ப பிளட் எடுத்து பார்த்தா தான் தெரியும்.
ஆ.
நம்ம பை கண்ணால் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது.
சரி பண்ணுங்க. பாப்பா
ஆமாம்.
அதுக்கு எனக்கு இந்த இடம்லாம் வலிக்குது குத்துதுன்னு சொல்கிறதுக்கு அதால் முடியாது.
கத்துனுச்சு. இப்போதான் கத்துறதே இல்லை.
கண்டிப்பாக இந்த வலி வந்து செமையாக இருக்கும். நம்மளுக்கு இத்துணூண்டு ஒரு புண்ணில் சலம் வச்சா எவ்வளோ வருத்தப்படுறோம்.
உங்கள்கிட்ட தான் நான் வர சொன்னேன் ஃபஸ்ட்டே. வரமாட்டேன்ட்டாங்க மேடம். நான் என்ன பண்ணுறது? நம்ம சொல்ல தான் முடியும். என்னென்ன இடத்துல டாக்டர் இருக்காங்க கொண்டுட்டு போங்கன்னு.
இது என்ன அழுத்த அழுத்த வலி தான் அதிகமாக இருக்குது.
ச்ச, கஷ்டமாக இருக்குது.
பாவம். இந்த இதுக்கு வந்து ஆன்டிபயோட்டிக் நான் போட்டு விட்றேன்.
ஒன்றும் இல்லை பாப்பா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை,
பீஸ்ஃபுல்லாக இருந்தால் சரி போதும்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இங்கே பாருங்க, ஒவ்வொரு இடத்துலையும் பொத்துக்கிட்டு பொத்துக்கிட்டு வடியுது பாருங்க.
மோர் தான் கொடுக்க சொன்னாங்க.
ஆமாம்.
கிட்னி லெவல் வந்து வாடையே அப்படியே தெரியுதே.
ம்.
கடுமையான வாடையாக இருக்குது.
இது மேலே
ஆமாம், ஸ்மெல்லு.
யூரின் வலி வாடை.
தலையெழுத்து என்னமோ கடவுள் தான். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுறேன்.
ஆ.
கேன்சராக வரல இதுக்கு.
ஆ.
ஃபஸ்ட்டு வந்து பால் கட்டியிருக்கும். அந்த பால் கட்டினது உங்களுக்கு சலமாக மாறும் இல்லையா? சலமாக மாறி ஹெவி இன்ஃபெக்ஷன் ஆகிடும். பொத்துக்கிட்டு வடிகிறது பால் தான்.
பால் தானா?
கேன்சர் கட்டியில் ரத்தம் வரும்.
ஆ ஆ. அப்போ சீல் மாதிரி வடிகிறது
எல்லாம் வர்றது பால், கெட்டு போன பால்.
போட்டுக்கிட்டே இருக்கோம் குளுக்கோஸு.
இந்த மருந்து தானா?
ம். இந்த மருந்து தான் கிட்னி.
இது என்ன ஊசி?
யூரின் போகிறதுக்குள்ளது. இது சத்து ஊசி போட்டால் ஒரு ஆன்டிபயோட்டிக் போட்டிருக்கேன், குளுக்கோஸ் போட்டிருக்கேன். ஏன்
ம்.
என்ன பண்ணுங்க,
ம்.
சூடு ஒத்தடம் கொடுங்க.
சூடு வரும்.
அரிசி தவிடு வறுத்துட்டு அப்படியே அந்த இடத்துல ஒத்தடம் கொடுத்தோன்னா இந்த ரத்த ஓட்டம் அதிகமாகும்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து ஐஸ் கட்டி ஒத்தடம் கொடுங்க. இதை மாற்றி மாற்றி கொடுக்க கொடுக்க ஒரு நாளைக்கு 3 வாட்டி, காலையில், மத்தியானம், சாயந்தரம் 3 வேளை. ஃபஸ்ட்டு சூடு ஒத்தடம், ரத்த ஓட்டம் நல்லா போகணும். அங்கே சூடு வைக்க வைக்க ஒத்தடம் வைக்க வைக்க சூடு அந்த இது ரத்த ஓட்டம் போகும்.
ம்.
போன பிறகு ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் விட்டுறணும்.
ம்.
விட்டுட்டு ஏதோ அழுக்கு இழுக்கு இருந்துச்சுன்னா தொடச்சி எடுத்துட்டு ஐஸ் கட்டி ஒத்தடம். இது மாதிரி 3 வேளை செஞ்சுட்டே வாங்க.
ம். ம்.
பார்த்துக்கலாம்.
சரி. ஆனால் டெய்லி தூக்கிட்டு வரவா?
இந்த குளுக்கோஸ் போடணும்னா வரணுமா, ஆன்டிபயோட்டிக் போடணும்னா வரணும்.
சரி. சரி.
சாப்பிட்டான், நல்லா நீர் போகிறான், இது ஓரளவுக்கு வலி இல்லாமல் எந்திரிச்சு நிற்க முடியுது அப்படின்னா நம்ம மாத்திரையாக கொடுத்துடலாம்.
ம்.
சாப்பிடல, நீர் போகல, எந்திரிச்சு நிற்கல, இந்த மூணுமே இல்லைன்னா கண்டிப்பாக குளுக்கோஸ் தான் ஏற்றணும்.
ம்.
பார்க்கலாம், முடிஞ்ச அளவு நம்ம ட்ரை பண்ணுவோம்.
அங்கே கொண்டு வாங்கன்னு சொன்னேனா
ஆ. என்ன நிலமைய பாரு. நாயா பொறுக்கிறதே பாவம்.
அதில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கடவுள் உருவாக்கி விட்டது, அதுக்கு மேலே போகலாம். ம். அனாதையா இதே நம்மள்ட்ட இல்லைன்னா இது எப்போயோ போய் சேர்ந்துருக்கும். ரெண்டாவது இது என்ன நிலமையில வேதனையோடு போய் சேர்ந்துருக்கும். ம்.
அந்த வேதனை இதை பண்ணவங்கள தான் கேட்கும். பிடிச்சிக்கோ, நல்லா பிடிச்சிக்கோ.
எரிச்சல் எரிச்சல் இருக்கும்.
நல்லா ஹெர்பல் தான், ஒன்றும் பண்ணாதீங்க.
எரிச்சல் இருந்தால் இதோட இது எதுவும் எதுவும் ஆகாது.
கொஞ்சம் அப்படியே எரிச்சல் இருந்துச்சுன்னா இப்போ வாய் வைக்க மாட்டேன், ஈ உட்காராது. அந்த நான் சூடு ஒத்தடம் கொடுங்கன்னு சொல்கிறேன்ல,
ம்.
ம் ம்
அதில் ஒரு 20% ரியாக்ஷன் கிடைக்கும்.
ம்.